சார். Maruti Eeco ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சார். நிறைய கஸ்டமர் மாருதி ஓம்னி வேனு எல்லாமே கேட்டிருந்தீங்க. ஓம்னி வேன் எதுவும் இப்போதைக்கு இல்லை சார், ஸ்டாக் எதுவும் இல்லை. மாருதி ஈகோ நான் ஏசி வண்டி சார். இது டென் சீட்டர் வண்டி, சாரி செவன் சீட்டர் வண்டி. இந்த வண்டி அவைலபிள் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், கிலோமீட்டர் அறுபத்தி ரெண்டாயிரம் ரன் பண்ணியிருக்காங்க. நாலுமே பிராண்ட் நியூ டயர் இருக்குது வண்டியில். லேட்டஸ்ட்டு பாடி ஸ்டிக்கர் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு model Maruti Eeco second owner sir. கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த வண்டி தெளிவான வண்டி, கிலோமீட்டர் கம்மியாக தான் டிரைவ் ஆகிருக்கு. ஏன்னா நம்ம அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டியை வீடியோ பண்ணோமா மார்க்கெட் ரேட்டை விட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கம்மியாக தான் வீடியோ பண்ணுவோம் சார். இன்றைக்கி பதினெட்டு மாடல்லாம் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸு வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மட்டுமே இந்த வண்டி தரப்போகிறோம். வெறும் குவாலிட்டியான வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது, தெளிவான வண்டி சார். ஈகோ மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேர் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஒரு பேல் ஒயிட் கலர் வண்டி சார், செகண்ட் ஓனர் கேட்டகிரி. இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க வண்டி.